அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு vanavil Avvaiyar அப்படிங்கிற ஒரு ஃபாண்ட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு ஒட்டுமொத்த ஃபைலையும் எப்படி வந்து நம்ம Unicode தமிழில் விரைவாக மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Sri Pathra Kali Learning Hub YouTube channel. இப்போது என்னுடைய கம்ப்யூட்டரில் my file அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு ஃபைல் இருக்குது. அந்த வேர்டு ஃபைலை நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ அதுக்குள்ளே சில டேட்டாஸ் வந்து உள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். இது எல்லாமே என்ன ஃபாண்ட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா vanavil Avvaiyar அப்படிங்கிற இந்த ஃபாண்ட்டில் இருக்குது. சரியா? இப்போ இந்த ஃபாண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ஃபைலை அப்படியே ஒட்டு மொத்தமாக நம்ம எப்படி வந்து இந்த ஃபைலையே எப்படி வந்து Unicode தமிழாக நம்ம மாற்றுறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ நம்ம முதல்ல இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நேராக என்ன செய்யுங்க, குரோமில் போய்க்கோங்க. குரோமில் போயிட்டு இதில் என்ன பண்ணுங்கன்னா தமிழ் வியூ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். தமிழ் வியூ அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஸோ தமிழ் இணைய கல்விக் கழகம் அப்படிங்கிற வெப்சைட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் தமிழ் ஃபாண்ட்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு மெனு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வெப்சைட் இந்த வெப்சைட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து vanavil Avvaiyar to Unicode beta அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல டவுன்லோட் ஜிப் ஃபார்மேட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா அந்த ஃபைல் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். இதில் போனீங்கன்னா உங்களுக்கு தமிழ் நையம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இணையம் அப்படிங்கிற அந்த பேஜ் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஜிப் ஃபைல் வந்து உங்களுக்கு வந்து இதில் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுங்கள். சரியா? நான் என்ன பண்ணுறேன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆல் அப்படின்னு எக்ஸ்ட்ராக்ட் here அப்படின்னு கொடுத்துட்றேன். ஸோ அல்லது எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ன பண்ணுறோம், அதை வந்து நம்ம ஓகே அப்படின்னு நம்ம கொடுத்துட்றோம். கொடுத்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இங்கே வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த NPA BAF அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை ஜஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே சரி அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு கொடுங்க. ஸோ கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து அந்த வெப்சைட் தமிழ் இணையம் அப்படிங்கிற இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு வந்து சாரி இந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். இது ஓப்பன் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதில் ஃபைல்ஸ் கன்வெர்ட்டர் அப்படின்னு சொல்லி டாப்பில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபைல்ஸ் கன்வெர்ட்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்ன போட்டிருக்கு, track and drop files here அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. இதில் கன்வெர்ட் டு, ஸோ எதுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிகோடுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்குள்ளே நம்ம ஃபைலை வந்து ட்ராப் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து நேராக உங்களுடைய கம்ப்யூட்டரில் இந்த மை ஃபைல்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே என்ன செய்யணும், அந்த அந்த சாஃப்ட்வேர் இருக்கிற இடத்துக்கு அப்படியே மூவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இங்கே வந்து ட்ரா பண்ணி கொண்டு வந்துடணும். சரியா? இப்படி விட்டுட்டீங்க அப்படின்னாலே போதும். அந்த ஃபைலை எடுத்து அப்படியே கிளிக் பண்ணி இந்த சாஃப்ட்வேருக்குள்ளே வந்து என்ன செய்யணும் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு அடிஷ்னலாக ஒரு ஃபைல் வந்து க்ரியேட் ஆகும். அது வந்து Unicode அப்படின்னு சொல்லி வந்துடும். இப்போ இந்த ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காகவே எல்லாமே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து Unicode தமிழில் மாறிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான ஏதாவது வேறு ஃபாண்ட்டில் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக மேலே போனீங்கன்னா உதாரணமாக நான் மருதம் மாற்றுறதா இருந்தால் நான் மருதம் அப்படிங்கிறத மாற்றிக்கலாம். இது எல்லாமே யூனிகோடாக மாறிடும். இது ரொம்ப ஈஸி. அப்படியே ஒட்டுமொத்த ஃபைலையுமே என்ன பண்ணிடும் அப்படின்னா இது வந்து Unicode தமிழில் அது வந்து சேஞ்ச் பண்ணிடும். இல்லை சார், மேலும் இது தொடர்பாக வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு விவரங்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக கூகுளில் போயிட்டு ராமக்கயல் கம்ப்யூட்டர் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். சரியா? ராமக்கயல் கம்ப்யூட்டர் எஜுகேஷன் டைப் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளே கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே அப்படியே நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் ஃபாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன் இருக்கும். அதில் click here to download Tamil fonts அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனில் போனீங்கன்னா இந்த தமிழ் சம்மந்தப்பட்ட தமிழ் ஃபாண்ட் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை நாங்கள் வந்து உள்ளே வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அது போக சில வீடியோஸும் கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து அப்பப்போ என்ன செஞ்சுட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தமிழ் ஃபாண்ட்டை பற்றி சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோட நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். நன்றி, வணக்கம்.